Theekkathir நாளேடு ஒரு தொழிலாளி வர்க்கத்தினுடைய மிக முக்கியமான நாளேடு.
ஒரு முறை குமுதம் அரசு கேள்வி பதிலில் கட்சி நடத்துறது கஷ்டமா, பத்திரிகை நடத்துவது கஷ்டமா அப்படின்னு ஒரு கேட்டபோது கேள்விக்கு கட்சி பத்திரிகை நடத்துவது கஷ்டம் என்று அரசு பதிலளித்திருந்தார். கஷ்டமான ஒரு காரியத்தை அறுபது ஆண்டுகளை கடந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழுவின் அதிகாரப்பூர்வ ஏடான தீக்கதிர் சந்தித்து வந்திருக்கிறது.
பத்திரிகைகளை, நாளிதழ்களை நடுநிலை நாளிதழ், நடுநிலை பத்திரிகை என்று பொதுவாக எல்லோரும் சொல்வார்கள். பல பத்திரிகைகள் அவ்வாறு தங்களுடைய முகப்பில அச்சிட்டிருக்கிறார்கள். தீக்கதிரை பொறுத்தவரை அது நிச்சயமாக நடுநிலை நாளிதழ் இல்லை.
செய்திகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வர்க்க ரீதியான, சமூக ரீதியான, கலாச்சார ரீதியான மறைபொருள்களை வெளியே கொண்டு வர வேண்டியது அவசியம். ஆனால் இந்த மாற்றை முன்வைக்கிற ஒரே பத்திரிகையாக தீக்கதிர் மட்டுமே இருக்கிறது.
பொதுவாக இன்றைக்கு ஊடக உலகம் என்பது நிமிஷத்துக்கு நிமிஷம் பிரேக் போட்டு நம்ம ஹார்ட் அட்டாக் வர்ற அளவுக்கு பிரேக்கிங் கொடுக்குற ஒரு நிலைமையில இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழலில் ஒரு அந்த செய்திகளினுடைய சாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாக தீக்கதிர் ஏடு விளங்குகிறது என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய ஒன்று.
நீரும் நிலமும் காற்றும் போன்ற இயற்கை வளங்கள் கூட எல்லோருக்கும் பொதுவானதாக இல்லை. இந்த பாகுபாடுகளால் பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்று பேசுகிற பத்திரிகை தான் தீக்கதிர்.
பத்தாம் தேதி துவங்கி இந்த மாதம் இருபதாம் தேதி வரை சந்தா சேர்ப்பு இயக்கம் என்பது நடைபெறுகிறது.
எனவே தீக்கதிரை வாங்குங்கள், வாசியுங்கள், அதை பரப்புங்கள்.
தீக்கதிரின் வெளிச்சம் வீதி எங்கும் பரவட்டும்.
செய்திக்கு நடுநிலை கிடையாது. நடுநிலை என்பது ஏமாற்று. இது தொழிலாளர்கள் பக்கம் நிற்கும், விவசாயிகள் பக்கம் நிற்கும் உண்மையான மாற்றத்திற்கான நாளிதழ். ஆம், இது உழைக்கும் மக்களுக்கான நாளிதழ். நமது நாளிதழ் தீக்கதிர். ஊடக உலகில் உண்மையின் பேரொளி. வாங்குவீர், வாசிப்பீர், தீக்கதிர் சந்தாதாரராவீர். தீக்கதிர், ஊடக உலகில் உண்மையின் பேரொளி.